மறந்தும் கூட இவர்களிடம் இருந்து மட்டும் எலுமிச்சம் கனியை வாங்கி விடாதீர்கள். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். எலுமிச்சம் கனிக்கு தெய்வக்கனி என்று மற்றொரு பெயரும் உண்டு. கண் திருஷ்டி விலகவும் இறை வழிபாட்டிற்கும் நாம் இந்த எலுமிச்சம் கனியை பயன்படுத்தி வருகிறோம். எலுமிச்சம் கனியை பயன்படுத்துவதன் மூலம் நாம் அடையும் நன்மைகளுக்கு அளவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். சுலபமாகவும் அதே சமயம் விலை மலிவாகவும் கிடைக்கும் இந்த எலுமிச்சம் கனியை எப்படி நாம் பயன்படுத்தலாம், அதே சமயம் எப்படி பயன்படுத்தக்கூடாது என்று பார்ப்போம். எலுமிச்சம் கனியை நல்ல விஷயத்திற்கு பயன்படுத்துபவர்கள் ஒரு புறம் இருக்க, கெட்ட விஷயங்களுக்காக பயன்படுத்துபவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆமாங்க, சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் ஆக்கும் சக்தியும் அழிக்கும் சக்தியும் ஒரு சேர கொண்டதுதான் இந்த எலுமிச்சம் கனியாகும். அது மட்டுமின்றி இந்த எலுமிச்சம் கனியானது யார் கைகளில் இருக்கிறதோ அவர்களின் எண்ணத்தை இது கிரகித்து கொள்ளுமாம். அதாவது நல்ல எண்ணங்கள் மற்றும் நேர்மறை சிந்தனை உள்ளவர்களின் கைகளில் இருந்து நாம் இந்த கனியை பெற்றுக்கொள்ளும் பொழுது நமக்கு நல்ல பலன்கள் கிட்டும். அதே சமயம் கெட்ட எண்ணம் கொண்டவர்கள், அதாவது நமக்கு கேடு நினைப்பவர்கள், மேலும் நமது முன்னேற்றத்தை பார்த்து பொறாமைப்படுபவர்களின் கையிலிருந்து நாம் இந்த கனியை பெற்றுக்கொண்டோம் என்றால் அது விபரீதமான விளைவுகளை அளிப்பதோடு நம்மை எந்த காலத்திலும் அது முன்னேற விடாமல் செய்துவிடும். அப்படியென்றால் யார் கையால் நாம் எலுமிச்சம் கனியை பெற்றுக்கொள்ளலாம் என்று பார்த்தால், கோவிலுக்கு செல்லும் நாம் அங்கிருக்கும் குருமார்களின் கையால் அவர்கள் கொடுக்கும் கனியை தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். இதை தவிர்த்து நமக்கு தெரிந்த சித்த பெருமக்கள் மற்றும் வயதில் மூத்தவர்களிடமிருந்தும் நாம் எந்த ஒரு தயக்கமும் இன்றி இந்த கனிகளை தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். எது எப்படி இருந்தாலும் இந்த கனி விஷயத்தை பொறுத்தவரை கொடுப்பவர்கள் உங்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்தால் மட்டுமே நீங்கள் இந்த கனிகளை பெற்றுக்கொள்ளலாம். அதிலும் குறிப்பாக அறிமுகம் இல்லாதவர்கள் அல்லது வேலையிடத்தில் யாராவது இந்த கனிகளை கொடுத்தாலும் சரி, அல்லது அக்கம் பக்கம் இருப்பவர்கள் நாங்கள் வீட்டில் சிறியதாக ஒரு பூஜை செய்தோம், அதில் வைத்த கனிதான் இது, இதை நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வைத்து கொண்டால் உங்களுக்கு நல்லது நடக்கும், அல்லது இதை நீங்கள் ஜூஸ் செய்தும் குடிக்கலாம் என்று சொல்லி கொடுத்தால் முடிந்தவரை அவற்றை தவிர்த்து விடுங்கள். இது போன்ற விஷயங்களில் நீங்கள் சற்று உஷாராக இருந்தால் அது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் நல்லது.
இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் முன்னெச்சரிக்கையோடு இருந்தோம் என்று சொன்னால் பில்லி சூனியம் போன்ற பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்ளாமலும் அதே சமயம் நம்மை கெடுக்க நினைப்பவர்களிடமிருந்தும் நம்மை பாதுகாத்து கொள்ளலாம். மொத்தத்தில் நம்மை அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களிடமிருந்தும் நம்மை நாமே பாதுகாத்து கொள்ளலாம். ஆக இனி நீங்கள் யாரிடமாவது இருந்து எலுமிச்சம் கனியை பெற்றுக்கொள்வதாக இருந்தால் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்த பிறகு பெற்றுக்கொள்ளுங்கள். பயனான இந்த பதிவினை மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.